STEP 7 சுத்தம் CLEANING. Valve V1 மற்றும் V2-ஐ FILL-க்கு SET செய்யவும். MAINS MANUAL-க்கு SET செய்யவும். PUMP ON செய்யவும். சுமார் 20 நிமிடம் காத்திருக்கவும். சுமார் 200 லிட்டர் தண்ணீர் டேங்கில நிரம்ப விடவும். PUMP OFF செய்யவும். Valve V1 மற்றும் V2-ஐ மீண்டும் NORMAL-க்கு SET செய்யவும். MEDIA DRUM-இன் COVER OPEN செய்யவும். OUTPUT PORT-ஐ தேர்ந்தெடுக்கவும். பைப் இணைத்து அதை MEDIA DRUM-க்கு கனெக்ட் செய்யவும். Valve V4 மற்றும் V6 DELIVERY-க்கு SET செய்யவும். PUMP ON செய்யவும். ட்ரம்ம சுமார் 50 லிட்டர் தண்ணீர் நிரம்ப விடவும். PUMP OFF செய்யவும். MEDIA DRUM-இல் சுமார் 500 கிராம் டிடர்ஜென்ட் சேர்க்கவும். ஒரு குச்சி மூலம் மெதுவாக கலக்கவும். Valve V4 மற்றும் V6 மறுபடியும் NORMAL-க்கு SET செய்யவும். Valve V3-ஐ INOCULATE-க்கு SET செய்யவும். MEDIA/CULTURE PORT-ஐ பைப் மூலம் MEDIA DRUM-இன் கனெக்ட் செய்யவும். PUMP ON செய்யவும். 15 நிமிடம் காத்திருக்கவும். சோப்பு நீர் மெதுவாக தொட்டிக்குள் செல்லும். மேலும் 10 நிமிடம் பம்ப் ஓட விடவும். PUMP OFF செய்யவும். Valve V4 மற்றும் V6 DELIVERY-க்கு SET செய்யவும். டேங்க் கவரை திற. பைப்பின் ஒரு முனையை OUTPUT PORT-ஓட கனெக்ட் பண்ணவும். இன்னொரு முனையை டேங்கில் வைக்கவும். அதை ஸ்ப்ரே ஜெட்டின் கனெக்ட் செய்யவும். PUMP ON செய்யவும். ஸ்ப்ரே ஜெட்டை பயன்படுத்தி டேங்கின் உள்ள சுவர்களை கழுவவும். நன்று 15 நிமிடம் கழுவவும். ஸ்ப்ரே ஜெட்டை அகற்று. பைப்பை ட்ரெயினில் வைக்கவும். சோப்பு தண்ணீரை வெளியேற அனுமதிக்கவும். PUMP OFF செய்யவும். இதன் மூலம் டிடர்ஜென்ட் வாஷ் முடிவடையும். இதே செயல்முறையை சாதாரண தண்ணீர் கொண்டு 2 முறை மீண்டும் செய்யவும். Valve V3, V4, V6 மறுபடியும் NORMAL-க்கு SET செய்யவும். MAINS OFF செய்யவும். இப்போது உங்கள் சிஸ்டம் அடுத்த சைக்கிளுக்கு தயாராக உள்ளது.